தியாக திருவுருவாம் இறைவனே, ஒவ்வொரு புதிய நாளும் நீர் இன்னும் எங்களை அன்பு செய்கின்றீர் என்பதன் வெளிப்பாடு. அதற்காக நன்றியால் உமக்கு நாங்கள் துதி பாடுகின்றோம். பரிவன்புள்ள பரம தந்தையே, இன்று திருச்சிலுவையின் மாட்சி என்ற பெருவிழாவை இணைந்து கொண்டாடுகின்றோம். அன்பின் நிறம் சிவப்பு என்பதை உமது அன்பு திருமகனின் தியாகம் நிறை பாடுகளாலும் சிலுவை மரணத்தாலும் இந்த உலகிற்கு எண்பித்து காட்டினீர். சிலுவையை விண்ணையும் மண்ணையும் இணைக்கும் பாலமாகவும் ஏற்படுத்தினீர். இவ்வாறு அவமானத்தின் அடையாளமாகவும் தண்டனையாகவும் கருதப்பட்ட சிலுவை இயேசுவின் பாடுகளினால் திருச்சிலுவையாக மாற்றப்பட்டது. அன்பு ஆண்டவரே, தூய ஆண்ட்ரூஸ் கூறுவது போல திருச்சிலுவை நம்மை இருளிலிருந்து ஒளிக்கு அழைத்து வந்தது, நமக்கு வாழ்வு தந்தது, அதுவே விண்ணகத்தின் கதவுகளை நமக்கு திறந்து தந்தது என்பதை எமது உள்ளத்தில் இருத்தி சிலுவை ஆன்மீகம் போற்றுகின்ற கிறிஸ்தவர்களாக இயேசுவின் பின்னால் மனம் தளராது செல்ல வரம் தாரும். ஆமேன்.